திருச்செங்குன்றூர் கேரளா கொல்லத்திற்கு அருகே உள்ள தலம் அந்த தலத்திலே வேளாளர் மரபிலே தோன்றியவர் பற்றுகள் எதுவும் இல்லாமல் சிவன் கழலையே நாட வேண்டும் என்று நினைப்பவர் உண்மையான சிவபக்தர்களிடத்திலே பரிவு கொண்டவர் எல்லாவிதமான சிவ தலங்களுக்கும் சென்று சிவனை வழிபடுபவர் சிவபெருமானை வழிபடும் முன்னரே சிவனடியார் திருக்கூட்டத்தை வணங்க வேண்டும் என்பதுதான் கொள்கையாக கொண்டவர் இப்படி அவர் பல தலங்களுக்கு சென்றுவிட்டு திருவாரூருக்கு சென்று இறைவனை வழிபட நீக்கிறார் அங்குள்ள தேவாசிரியர் திருமண்டபத்திலே இறைவனை வணங்கிக் கொண்டிருக்கிறார் அப்பொழுது சுந்தரர் பெருமான் இந்த அன்புடை தொண்டர்களுக்கு நான் அடிமையாகும் நாள் என்னாலோ என்று நினைவு கொண்டவராக வழிபடுவதற்காக திருக்கோவிலுக்குள்ளே செல்கிறார் அந்த நிலையிலே விரன் கோபம் இந்த வன் தொண்டர் அடியார்களாகிய நாங்கள் உட்கார்ந்திருக்கும் நம் திருக்கூட்டத்தை பார்த்து வணங்காமல் நேராக திருக்கோவிலுக்கு செல்கின்றாரே என கருதி சிவனடியார் திருக்கூட்டமாது தம்மை பேணாது செல்லும் நம்பி ஆரூரானும் எனக்கு புறம்பு அவனை கொண்ட பிரானும் எனக்கு புறம்பு என்று மிக கோபமாக கூறுகிறார் இறைவன் அவருக்கு உள்ளின்று உணர்த்தி இந்த சிவனடியார் திருக்கூட்டத்திற்கு முன்பே நீ அடியார் பெருமையை உணர்த்த வேண்டும் என்று கூறுகிறார் நான் எப்படி பாடுவேன் என்று கேட்டபொழுது தில்லைவாழ் அந்தணர்க்கும் அடியேன் தில்லை வாழ்தம் அடியார்க்கும் அடியேன் என்று அடியெடுத்து கொடுக்கிறார் திருவருளினால் அடியார்களின் வரலாற்றையும் தொண்டின் திறத்தையும் நம்பி இறைவன் வாக்கை தொடர்ந்து திருத்தொண்டத்தகை என்று பாடி அடியவர்களை வணங்குகிறார் இந்த சுந்தரர் பெருமான் தொண்டர்களை நமக்கு சுட்டி காட்டியுள்ளார் ஆக கோபம் பொல்லாதது கோபம் படக்கூடாது என்பார்கள் ஆனால் இந்த புராணத்தை பார்க்கும்போது சில வேளைகளிலே அந்த கோபம் கூட நல்லதாகத்தானே போய்விடுகிறது கோபம் கோபம்தானே நமக்கு திருத்தொண்ட தொகையை தர செய்தது தொகையை நாம் போற்றுவதற்கு காரணமாக இருக்கும் இந்த பாத கமலங்களை வணங்கி மகிழ்வோமாக விரன்மிண்ட நாயனார் வலமிருந்து இடமாக தேவாசிரியர் மண்டபத்தில் அடியார்கள் அமர்ந்திருக்க சுந்தரர் திருவாரூர் கோவிலில் இறைவனை வணங்குவதற்காக ஒருபால் செல்லுதலும் அந்த மண்டபத்திற்குள் அடியார்களுள் ஒருவராகிய விரண்மெண்டர் அதனை பார்த்தலும் தேவாசிரியர் மண்டபத்தில் அமர்ந்திருக்கும் அடியார்களுக்கு பின்புறமாக எழுந்து நிற்கும் நிலையிலே உள்ள திருவுருவமே விரன்மெண்டர் நாயனாரின் திருவுருவம் விரல் மடர்க்கு ஹியேன் பிரி பொருள் சோ குன்றையார் விரல் மில் டர்க்கு ஹடியேன் விரல் மில்லர்க்கு ஹடியேன்